Hi friends, welcome to Jaya's Garden. நான் வந்து அகத்திக்கீரை வந்து வெள்ளை கலர் வாங்கி, பூ பூக்கிற வெள்ளை கலர் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் என்னென்னா, எனக்கு அதை பூவை சமைக்கலான்னு எனக்கு தெரியாதுங்க. 1.5 வருஷமாக வச்சுருக்கேன். கரெக்டாக அது வந்து நமக்கு ஒரு அறுவடை ஒரு அளவுக்கு நமக்கு சமைக்க அறுவடை ஆன உடனே அப்படி மொட்டையாக வெட்டிடுவேங்க. கரெக்டாக என் இடுப்பளவுக்கு அதை வெட்டி எடுத்துருவேன். இப்படியே வெட்டிகிட்டே இருந்தேன்னா அப்புறம் திடீர்னு ஏதோ ஒரு சேனலில் பார்க்குறேன், அகத்திக்கீரை பொரியல் பண்ணாங்க. சாரி, அகத்தி பூவில் பொரியல் பண்ணாங்க. ஆஹா, பூ பறித்து பொரியல் பண்ணான்னு தெரியாமல் போச்சுதே, நம்ம விதைக்காக தான் அதை விடணும்னு நினச்சிட்டு இருந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் வந்து நுனியை விட்டுட்டு கீழே உள்ளதை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு பூத்துருன்னு சொன்னாங்க. இப்போ போன தடவை ஃபஸ்ட் டைமாக நான் வந்து கீழே உள்ளதை மட்டும் அறுவடை பண்ணேங்க. பாருங்க, பூக்கள் வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 2 பூவா இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு வெள்ளை பூ மட்டும் வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இதில் நிறைய வருவாங்க நான் எதிர்பார்க்குறேன். நான் தான் பிடிச்சி வெட்டி வெட்டி வெட்டி.